Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கு அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி பார்க்கக்கூடிய டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா VST Shakti MT 270 வீராட்டு தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. மினி டிராக்டருங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா 27 ஹெச்பி உள்ள மினி டிராக்டருங்க. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 2023 மாடலுங்க. இதோட ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குதுன்னா வெறும் 150 மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குது. Rotavator மட்டும்தான் ஓடிக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்ததுங்க வண்டியில். ஆயில் பிரேக்கும் வண்டியில் வந்துருங்க இன்பில்ட்டாகவே. டயர் கண்டிஷன் பற்றி பார்க்கலாங்க. ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா 90% இருக்குதுங்க. பேக் டயர் 80% இருக்குதுங்க. வண்டி ரொம்ப தெளிவான இருக்குதுங்க, ஒரு ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல். வண்டி VST தயாரிப்பான கீர் டிரைவ் Rotavator தான் கொடுக்குறதா பார்ட்டி சொல்லிக்கிறாங்க. Rotavator ஃபோட்டோஸும் நான் இதில் வீடியோவில் காமிக்கிறேங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5,40,000 ரூபா சொல்கிறாங்க ஃபுல் செட்டு. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் டைரெக்டாகவே அவங்க காண்டாக்ட் பண்ணி நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து எடுத்துக்கணும் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டர் விற்பனைக்கு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. நம்ம சேனலை subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.